வணக்க மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம எப்பவும் போல இந்த வீடியோவில் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ ஃபுல்லாகவே பியூர் காட்டன் சாரீ, அதுவும் செட்டிநாடு காட்டன் சாரீ. உங்கள் எல்லாருக்குமே செட்டிநாடு காட்டன் சாரியை பற்றி தெரியும். இந்த சாரீ வந்து செக்குடு சாரீ. நார்மலாக செட்டிநாடு காட்டன் சாரியில் பிளெயின் சாரியில் ஜரி ஒர்க் நிறைய போட்டு வரும். இந்த சாரீ வந்து செக்குடு சாரீ. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஜரி ஒர்க்குங்கிறது வந்து ரொம்ப கம்மி. சில சாரியில் இருக்கும், சில சாரியில் இருக்காது. த்ரெட்டுலேயே தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க, பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்த சாரியை வந்து நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு தான் கட்ட பிடிக்கும் அப்படின்னா அந்த விருப்பம் உள்ளவங்க ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். அது போக இந்த சாரீ வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்குற சாரீ. உங்களுக்கு வயசானவங்களுக்கு நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லை, வெயிட்லெஸ் இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வேர்வையே இந்த சாரீ நல்லா உறிஞ்சிக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு கசகசன்னு இருக்காது. அதனால தாராளமாக நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரியில் வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் வருது. இந்த சாரீ ப்ளவுஸ் கிடையாது. நீங்கள் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா மேட்சிங் ப்ளவுஸு தனியாக கொடுத்துருக்கோம், அதுதான் நீங்கள் வாங்கிக்கணும். அதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா ஓகே. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ரெண்டாவது நாள் இல்லைன்னா மூணாவது நாள் சாரீ உங்கள் கைக்கு கிடைக்கும். சாரீ உங்கள் கைக்கு கிடைச்சதும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான். நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கொடுக்க முடியாது. அதே மாதிரி டிசைனும் கலரும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிசைனும் கலரும் பிடிக்கல, வந்ததுக்கப்புறம் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது அந்த அப்டேட் உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரியும். என்னென்ன மாதிரி சாரீ வருது, அது என்ன ரேட்டில் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர், அதாவது ரெண்டு மூணு கலர் காம்பினேஷனில் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பார்டர் ஒர்க்குமே வந்து நார்மல் த்ரெட் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஜரி த்ரெட்டு கிடையாது. அதனால இதுவும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும், குத்தாது, எதுவும் செய்யாது. இந்த சாரீ என்னோட கஸ்டமர் வாங்கிக்கிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, சேம் கலரே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த சாரியில் ஒரு ஒரு எந்த சாரீ எடுத்தாலும் டிஸ்பிளேல என்ன கலர் காட்டுதோ அதே சாரீ தான் எடுப்போம். எதுக்காக அப்படின்னா ஃபோனில் தான் நம்ம எடுக்கிறோம். அதனால இதில் எந்த லைட்டிங் எதுவும் கொடுக்கல. நார்மல் லைட் வெளிச்சத்தில் எடுத்த சாரீ தான் இது.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன சாரீலாம் போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கலர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கிற கலராக தான் இருக்கும். இதில் மேக்ஸிமம் எல்லாருக்கும் பிடிக்கிற கலராக இருக்கும். முக்கியமாக வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற கலர் தான் இதில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது போக செட்டிநாடு காட்டன் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டியான ட்ரெடிஷ்னலான காட்டன் சாரீ. அதனால தான் இப்போ இது எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களும் இந்த சாரியை கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா. குறைஞ்ச விலைக்கு நிறைய சாரீ அவங்களால வாங்க முடியும். அதுவும் கம்ஃபர்டபுளான காட்டன் சாரியை வாங்க முடியும். இந்த சாரீ வந்து நீங்கள் சம்மரில் தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. எந்த சீசன்லையும் எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். ஏன்னா இது ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக செங்கல் கலர்னு சொல்லுவாங்க. இந்த கலர்லாம் நம்ம கட்டிக்கிட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம இதில் வந்து நிறைய சாரீ பார்த்துருப்போம். செட்டிநாடு காட்டன்லேயே வந்து பிளெயின் சாரீ பார்த்துருப்போம், செக்குடு சாரீ பார்த்துருப்போம். இதில் இந்த வாட்டி செக்குடு சாரியில் தீபாவளி கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால நிறைய கலர் வந்திருக்கு. அதனால உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வரும். நன்றி, வணக்கம்.